அமெரிக்கா போகணும்னு கனவு கண்ட இளைஞர்களே, ஒரு நிமிஷம் ரஷ்யா கூப்பிடுது. அதுவும் அமெரிக்காவை விட அதிக சம்பளத்துல. நம்ப முடியலையா? போர் உட்பட பல காரணங்களால ரஷ்யால இப்ப கடுமையான ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. முக்கியமா தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்நுட்பத் துறைகள்ல லட்சக்கணக்கான காலி இடங்கள் இருக்கு. இந்த வெற்றிடத்தை நிரப்ப ரஷ்யா யாரை தேடுது தெரியுமா? நம்ம இந்திய இளைஞர்களைத்தான். அமெரிக்கா மாதிரி விசாவுக்கு அலைய விடாம கதவை திறந்துவிட்டு கூப்பிடுறாங்க. அமெரிக்காவுல வேலை கிடைக்காம திண்டாடுற நம்ம பசங்களுக்கு ரஷ்யா ஒரு நல்ல வாய்ப்பு. அதுவும் நம்ம பொறியியல் திறமை, கடின உழைப்புக்கு உலக அளவுல அங்கீகாரம் இருக்கிறதால இந்தியர்கள் ரஷ்யாவுக்கு ஒரு பெரிய சொத்து. இப்போ அங்க போனா அமெரிக்காவை விட அதிக சம்பளம், நிறைய வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. சரி, ரஷ்யாவுக்கு போறது நல்லதா இல்ல நம்ம நாட்டிலேயே வேலை செய்யறது நல்லதா? இந்த நிலைமைக்கு நம்ம அரசாங்கமும் உள்நாட்டிலேயே நிறைய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி திறமையான பசங்களை நம்ம நாட்டிலேயே தக்க வைக்க வேண்டியது அவசியம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.